இன்று நாம செல்வது கேரளாவின் இதயத்தில் உள்ள அழகான ஆலப்புழா பின்னீருக்கு, இயற்கையும் மனிதரும் சேர்ந்து வாழும் சொர்க்கம். எங்கள் மரப்படகு மெதுவாக பச்சை கால்வாய்களில் மிதக்கிறது. தேங்காய் மரங்கள் வணங்கி நிற்க, நீரலைக்கும் சத்தமும் கோவில் மணியின் ஓசையும் மனதை அமைதியாக்குகிறது. நூற்றாண்டுகளுக்கு முன் இந்த கால்வாய்களில்தான் அரிசி, மசாலா பொருட்கள், கதைகள் அனைத்தும் பயணித்தன. இன்று கூட அந்த பழைய கதைகளின் குரல் இதே நீரில் ஒலிக்கிறது. குழந்தைகள் கரையிலிருந்து கையை அசைக்கிறார்கள். பெண்கள் ஆடைகளை கழுவுகிறார்கள். மீனவர்கள் வலை தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஒவ்வொரு காட்சியும் உயிருள்ள ஓவியம் போலிருக்கு. இப்போது நாம வந்திருப்பது கேரளாவின் மிகப்பெரிய ஏரி, வெம்பநாடு ஏரி. வானமும் நீரும் ஒன்றாக கலந்து பிரதிபலிக்கிறது. இது ஒரு கனவு போல அமைதி. ஒரு மீன் கொத்தி நீரில் மூழ்குகிறது. வெள்ளை கொக்குகள் லில்லிகளில் அமர்ந்திருக்கின்றன. இயற்கை தன் இசையை இங்கே வாசிக்கிறது. இப்போது படகு நெருங்கிய கால்வாயில் செல்கிறது. வளைந்து நின்ற வாழை மரங்களும் மலர்ந்த செம்பருத்தியும் நிழலாக காத்திருக்கின்றன. நேரம் மெதுவாக நின்றுவிட்டது போல இருக்கிறது. ஒரு கரையில் கோவில் மணி ஒலிக்கிறது. மறுபக்கத்தில் தேவாலய மணி. மதங்கள் இங்கே ஆறுகள் போல சேர்கின்றன, அமைதியாகவும் அன்போடும். பாப்பிரஸ் தாமரங்கள், பாம்பு, நீர்முல்லை, தேங்காய் இலை, ஒவ்வொரு செடியும் கேரளாவின் உயிரோட்டத்தை பேசுகிறது. நாம் இப்பொழுது பாதிரமணல் தீவில் நிற்கிறோம். இது பறவைகளுக்கான இயற்கைச் சொர்க்கம். காற்றில் பறக்கும் சிறகுகளின் இசை இதயம் அமைதியாக்குகிறது. எங்கள் வழிகாட்டி கூறுகிறார், புகழ்பெற்ற நேரு ட்ரோஃபி பட்டுப் போட்டிக்காக சுந்தன் வல்லம் என்னும் நீளமான படகுகள் இன்னும் கையால் தயாரிக்கப்படுகின்றன. இது தலைமுறைகளின் பெருமை. பயண இடைவேளை. மிதக்கும் கஃபேயில் சூடான அப்பம், மீன் குழம்பு, ஏலக்காய் தேநீர். காட்சியும் சுவையும் சேர்ந்த ஒரு சொர்க்கம் போல இருக்கிறது. சூரியன் மங்கும் நேரம். பொன்னிற ஒளி நீரில் பிரதிபலிக்கிறது. உலகம் மெதுவாக அமைதியில் மூழ்குகிறது. இந்த பயணம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உண்மையான செல்வம் சத்தத்திலும் வேகத்திலும் இல்லை, அது அமைதியிலும் இயற்கையிலும் உள்ளது. நீர் போல வாழ்வோம். இந்த கேரள பின்னீர் பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Maathi Yosi Life Easy channel. அடுத்த பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.